மாணவனான அர்ஜுனன் உங்களை துக்கத்திலிருந்து விடுவிப்பான். இப்படி சமாதானம் சொல்லிவிட்டு ஸ்ரீகிருஷ்ணர் வனம் சென்று பலராமரை பார்த்தார். யோகத்தில் அமர்ந்திருந்த பலராமரின் வாயிலிருந்து வெண்மையான நிறமுடைய பெரிய நாகம் வெளியேறியது. அதை ஸ்ரீ கிருஷ்ணர் பார்த்து கொண்டிருக்கும் போதே 1000 தலைகளுடன் மலை போன்ற சரீரத்தோடு சிவந்த முகத்துடன் வெளிப்பட்ட அந்த நாகம் சரீரத்தை விட்டுவிட்டு பெருங்கடலில் பிரவேசிக்க சமுத்திரராஜன் பல தேவலோக நாகங்கள் பல புனித நதி தேவதைகள் பிரத்யக்ஷமாகி அவரை மரியாதையுடன் வரவேற்றனர். ஜனமேஜயா, கார்கோடகனும் வாசுகியும் தக்ஷகனும் பிருதுஸ்ரவனும் வருணனும் குஞ்சரனும் மிஸ்ரீயும் சங்கனும் குமுதனும் புண்டரிகனும் உயரான்மாவான திருதராஷ்டிரனும் ஹ்ராதனும் கிராதனும் சிதிகண்டனும் உக்ரதேஜாசும் சக்கரமந்தன் அதிஷாண்டன் என்ற இரு முதன்மையான நாகர்களும் துர்முகனும் அம்பரிஷனும் மன்னன் வருணனும் எதிர் சென்று அவருக்கு அர்க்கியமும் பாத்தியமும் கொடுத்து பூஜித்தனர். குசலம் விசாரித்து தங்கள் தங்கள் மரியாதையை செலுத்தினர். சகோதரன் இவ்வாறு உலகத்தை விட்டு பிரிந்த பிறகு எல்லாவற்றின் முடிவையும் முழுமையாக அறிந்திருந்த வாசுதேவர் சூன்யமான அந்த காட்டில் தனிமையாக சிந்தனையுடன் சிறிது நேரம் அலைந்த பிறகு அப்படியே பூமியில் அமர்ந்தார். அப்போது கிருஷ்ணர் முன்பு, காந்தாரி முன்பு தனக்கு கொடுத்த சாபத்தையும் எச்சில் பாயசத்தை வாயில் போட்டுக்கொண்ட போது துர்வாசர் சொன்னதையும் நினைத்தார். விருஷணீக்களும் அந்தகர்களும் அழிந்த பிறகு இதற்கு முன் இருந்த கௌரவர்களும் அழிந்து விட்டதால், தன் காரியம் முடிந்து விட்டதால் காலத்தை அனுசரித்து புறப்படத் தயாரானார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். உடனே இந்திரியங்களை அடக்கினார். எல்லா பொருட்களின் தத்துவத்தை அறிந்தவரான வாசுதேவர் ஸ்வயமே பரமாத்மாவாக இருந்தாலும் எல்லா சந்தேகங்களையும் போக்குவதற்கும் முடிவுகளை உறுதி செய்வதற்கும் மூன்று உலகங்களையும் நிலைநிறுத்துவதற்கும் உலகத்தை உருவாக்குவதற்கும் அத்ரியின் மகனான துர்வாசரின் வார்த்தைகளை உண்மையாக்க விரும்பி கிளம்ப தயாரானார். கிருஷ்ணர் தனது புலன்கள், பேச்சு, மனம் அனைத்தையும் அடக்கிக் கொண்டு உயர்ந்த யோகத்தில் தன்னை கிடத்தி அப்படியே தரையில் படுத்துக்கொண்டார். அப்பொழுது மிருகங்களை வேட்டையாடக்கூடிய ஜரன் என்ற வேடன் ஒருவன் அங்கு வந்தான். தாமரை போன்ற பாதங்களை உடைய பகவானின் உள்ளங்காலை பார்த்த இந்த வேடன் ஏதோ பக்ஷி என்று நினைத்து ஸ்ரீகிருஷ்ணர் காலில் அம்பு எய்து விட்டான். ஓடி சென்று பார்த்தபோது யோகத்தை ஆசிரயித்து மஞ்சள் நிற ஆடை அணிந்து பல கைகளுடன் தரையில் சயனித்துக் கொண்டிருக்கும் பகவானை பார்த்தான் ஜரன். இப்படி பல கைகளோடு பகவானாக காட்சி தர ஜரன் தான் செய்த குற்றத்தை எண்ணி மனம் நடுங்கி